Hi friends, good morning. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்க நம்புகிறோம். இன்றைக்கி எங்கள் அம்மா வீட்டுக்கு வந்திருக்காங்க. ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். எல்லோரும் surprice ஆக வந்து நிற்கிறாங்க. என்னெல்லாம் நடக்குதுன்னு பார்ப்போம் இன்றைக்கி.
அது ஒரு சந்தோஷம். தகவல் படி வராரு, மூஞ்சி பார்க்காத வராரு.
அம்மி வீடியோ உठाते मी அம்மி வீடியோ உठाते. நல்ல வேளை அங்கேருந்து வரும்போது எடுத்துருக்கலாம். Hi friends, ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எங்கள் வீட்டுக்கு வந்திருக்காங்க.
இந்தா.
surprice கிஃப்ட் கொடுக்குறாங்க எங்களுக்கு. ஆ ஹலீமே, இங்கே பாருங்க, இது எங்க பாருங்க, இவங்க தான் எங்க சிஸ்டர்.
வேணாம் நூரிமா.
வீடியோல பார்த்துருப்பீங்களே, யூடியூபர் ஆக போறாங்க வருங்காலத்துல. இங்க பாருங்க, எங்க ஆண்டி, எங்க தங்கச்சி, எங்க பைஜானு, எங்க சித்திகாமா,
வராங்க.
இது அக்கா போன் மாதிரி வளைஞ்சு போய் கிடக்கு.
அப்பு, ஆ
அக்கா மொபைல் மாதிரி வளைஞ்சு போய் கிடக்கு. உட்காருங்க.
ஏய் மாமா கொடுக்காத,
சரி, ஆப்பிள் கூடாது.
ஆப்பிள் கூட எடுத்துட்டோம்.
ஏன் பவுல்ல சாப்பிடலையா ஹலிமே? இந்த தட்டுல உனக்கு பத்தாது, இதுல சாப்பிடு.
இல்லை வேணாம்.
அப்ப அப்படியே வைங்க, சாப்பிட மாட்டாங்க. இப்ப அப்படியே வைங்க, எப்படி சாப்பிடுறாங்கன்னு பார்ப்போம் நாங்க.
ஏய் சாப்பிடணும் உடுதி பாவம்.
தட்டு ரொம்ப சின்னதாக இருக்கு நிசா. அந்த அதை எடு, அந்த
இப்ப ஏன்ப்பா
இல்லங்க போதுங்க அந்த தட்டு.
ஹாட் பாக்ஸ் எடு, அப்படியே தூக்கி வச்சிடலாம்.
ஏன்பா இது பண்றீங்க?
எப்படி மாடி குட்டிட்டு தெரியுமா?
முட்டை தாண்டா.
ஏங்க சாப்பிட்டோங்க பாவம். நீங்க அங்க எடுங்க, அவங்க சாப்பிட்டாங்க.
பாரு யாரு உடனே.
எப்படி நல்லா மனசுலாம் வந்து
பயப்பட வேண்டாம். எவ்வளோ குண்டானாலும் கதவு இன்னொன்று திறந்தா உள்ளே வந்துடலாம். அதுக்காக.
அப்புறம் எல்லோரும் சாப்பிட்டு முடிச்சிட்டாங்க. surprice ஆக வந்தனால என்ன செய்யறது தெரில. உடனே ஹோட்டலில் ஆர்டர் பண்ணி சாப்பாடு வச்சாச்சு. சாப்பிட்டாங்க. சாப்பிட்டு முடிச்சுட்டு டிஷ்வாஷரை பார்த்துட்டு இருந்தாங்க எல்லோரும் ஆச்சரியமாக. அப்படியே பார்த்துட்டு சரி ஈவினிங் ஆகிடுச்சி அப்படின்னு சொல்லிட்டு டீ ப்ரிப்பேர் பண்ணலான்னு டீ போட்டுட்டு இருந்தேன். அப்படியே பேசிக்கிட்டு ஜாலியாக எங்கள் ஆன்ட்டியோடய விளையாடிக்கிட்டு இருந்தோம். அப்புறம் பார்த்தீங்கன்னா எல்லோரும் பீச்சுக்கு போகிறத பற்றி பிளான் பண்ணி பேசிகிட்டு இருந்தோம். சரி நீங்களும் வாங்கன்னாங்க. அதனால் நாங்களும் கிளம்பிட்டோம். இன்றைக்கி எங்கேயுமே போகக்கூடாது, ஃபுல் ரெஸ்ட்டு போடணுன்னு பிளான் பண்ணோம். ஆனால் நாங்கள் நினச்சதை விட ஒரு பெரிய surprice கொடுத்து வந்திருந்தாங்க. ஒரே சந்தோஷம். சரின்னு எல்லோரும் அப்படியே டீ குடிச்சிட்டு கிளம்பலான்ட்டு பேசிக்கிட்டே இருந்தேன். டீ போட்டுட்டு இருந்தேன் ஒரு பக்கம். அது முடிஞ்சதும் எல்லோரும் பார்த்திங்கன்னா ஒரே கமெண்ட் அடிச்சுக்கிட்டு சந்தோஷமாக சுற்றி சுற்றி பார்த்துக்கிட்டு வீட்டை அப்படியே ஒரே சந்தோஷமாக. ஆனால் சந்தோஷம், இதெல்லாம் பழைய நினைவுகளை கிடச்சிதுங்க. எவ்வளோ கோடி ரூபாய் கிடச்சாலும், அதாவது பணம் இருந்தாலும் sonthabantham உள்ள வாழ்க்கை இருக்கே, அது வந்து எந்த ஒரு சொத்துக்கும் சுகத்துக்கும் ஈடவே ஈடாகாதுங்க. அவ்வளோ ஒரு ஹாப்பியான மூமெண்ட்ஸ் இது. இந்த மாதிரி உறவுகளோடு நம்ம இருந்து வாழ்கிறது தான் ஒரு வாழ்க்கையில் ஒரு இனிமையை தவிர பணமோ நகையோ எதுக்குமே ஈடே ஈடாகாதுங்க. ஸோ இருக்கிற வரைக்கும் சொந்த பந்தங்களோட ஜாலியாக இருந்துட்டு வாழ்ந்துட்டு போகணும். நம்ம எந்த அளவுக்கு மதிக்கிறோமோ அதே அளவுக்கு தாங்க நம்மளுடைய எதிர்க்க இருக்கிறவங்களும் நம்மளை மதிப்பாங்க. ஸோ நாங்கள் மதிக்கிறனால எங்களை மதித்து அவங்களும் எங்கள் வீட்டுக்கு வந்திருந்தாங்க. இதுதாங்க உண்மையான அன்பு. இதே போல் தான் நாங்கள் ஊருக்கு போனாலுமே, அதாவது எங்கள் ஹஸ்பண்டோட ரிலேஷன் சொல்கிறேன், இதே போல் தான் நாங்களும் மதிப்போம், அவங்களும் எங்களை அந்த அளவுக்கு மதித்து ஊருக்கு போனாலும் அவ்வளோ கவனிப்போட சந்தோஷத்தோட ட்ரீட் பண்ணுவாங்க. இதனால் என் பிள்ளைக்கு வந்து எங்கள் அம்மா ஞாபகம் வந்துட்டு, ஸோ அந்த அம்மாவோட தங்கச்சின்னொன்னே அவங்களையும் அவன் அம்மா பாட்டி பாட்டின்னு தான் கூப்பிடுவா. ஸோ அவங்க கூடயும் ஜாலியாக சந்தோஷமாக கட்டி பிடிச்சி முத்தம் கொடுத்துட்டு இருந்தாங்க. சரி, நானும் வேக வேகமாக டீ குடிச்சிட்டு அப்படியே பீச்சுக்கு கிளம்பிட்டோம். என் பிள்ளைங்களுக்கு அவ்வளோ ஒரு சந்தோஷம். அதான் சொன்னாங்க, உன்னை போலயே உன் பிள்ளைங்களும் இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு. சரின்ட்டு எல்லோரும் காரில் கிளம்பிட்டோம். நானும் எங்கள் ஹஸ்பண்ட் ஒன்றா வரலான்னு பார்த்தோம். அவங்க எங்கள் ஹஸ்பண்ட் சொன்னாங்க, எல்லோரும் ஃபேமிலியாக போகும்போது நீயும் ஹாப்பியாக இருக்கணும்ல, அப்போ அவங்களோடையே போன்னு சொல்லி எனக்கும் அந்த சந்தோஷத்தை நிறைவாக பூர்த்தி செஞ்சு தந்தார் எங்கள் வீட்டுக்காரரும். ஸோ அவங்களோட நானும் காரில் ஏறி உட்காந்துட்டேன். எங்கள் ஹஸ்பண்ட் மட்டும் தனியாக வந்தாங்க. பாருங்கள்.
ये कैसा हुआ बिठा डाले
கொஞ்சம் மகத்தை காமியா கல்யாணம் பண்ண, உனக்கு என்ன இன்னொரு கல்யாணமா பண்ண போறா? அதான் பைஜான் இருக்காரு போதாதா?
அது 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 அது
இப்ப எல்லாரும் ஜாலியா பீச்சுக்கு போறோம்.
போனு.
ஜாலியா ரியாமா? ஜாலியா எல்லாருக்கும். என்ன தள்ளி கிள்ளி விட்டுறாதீங்கப்பா.
இது குப்பை வழி தானே?
ஆமா ஆமா, குப்பத்து ரோடு. பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், இப்பதான் நாங்க இங்கிருந்து கோவளத்துக்கு கிளம்பிட்டு இருக்கோம். என் வீட்டுக்கார் போன் வச்சிட்டாரு. அதுக்குள்ள
கூட வந்துடுறோன்னு வந்துட்டாங்க.
அதுங்களுக்காட்டி என்ன மாதிரி ஜாலியா அந்த திராட்சை தொங்குது, கொஞ்சம் பிச்சு தாப்பா தின்னுட்டு. எனக்கு எட்டல, நீயே எடுத்துக்கோ. எனக்கு உனக்கு எட்டாது, எனக்கு எப்படி எட்டா? நான் தானே போன் பிடிச்சிட்டு இருக்கேன் கையில.
வேற என்ன ட்ரை பண்ணி பாரு.
அப்படியா?
இங்க பாரு.
ஃப்ரெண்ட்ஸ், ஒரு திராட்சை கேட்டா கூட எடுத்து கொடுக்க மாட்டேன்.
பையன் என்ன சொல்றான் பாரு. அவன் மிஸ் மாதிரி சுமதி மிஸ் மாதிரி.
அப்படியா?
நான் ஆல்ரெடி மிஸ்ஸாக தான்ப்பா இருந்தேன், டீச்சர் ஆகி இப்போ ஹவுஸ் ஒய்ஃப் ஆகிட்டேன்.
ஏய், இப்போ மிஸ்ஸஸ் இல்லை நீ?
ஆ ஆமாம், இப்போ மிஸ்ஸஸ்.
இப்போ மிஸ்ஸஸ் தானே?
ஆனால் அப்போ மிஸ்ஸாக இருந்தேன்.
அப்புறம் எல்லோரும் கிளம்பி அப்படியே போயிட்டுருக்கும்போது பின்னாடி பேக்ரவுண்டும் எடுத்தோம். சூப்பராக இருந்தது பாருங்கள். நிறைய டைம் பைக்கில் போகிறோம், அதனால் எடுக்க முடியல. இந்த டைம் காரில் போகிறனால செம்ம சூப்பராக லுக்காக ஷூட் ஆகிருக்கு. ஸோ அது மட்டும் இல்லாமல் சொல்லிக்கிட்டே வந்தேன். ஈவினிங்லாம் அவங்க போகிற பிளானில் தான் வந்தாங்க. வந்ததே ஒரு 2 o'clock தான். 4 o'clockலாம் கிளம்பிட்டோம் நாங்கள் பீச்சுக்கு. 2 hours தான் எங்கள் வீட்டில் இருந்தாங்க. ஸோ நாங்கள் அப்படியே ஈவினிங் நைட்டு போயிடுவோம் அப்படின்னாங்க. இல்லை இல்லை போகக்கூடாது, காலையில் தான் போகணும், தங்கிட்டு போகணும் சாப்பிட்டுட்டு அப்படின்னு சொன்னோம். இல்லடி நீ இப்பயே இறங்குடி, நீ கூட வந்தால் என்னையும் கூட்டிகிட்டு போயிடுவேன் வீட்டுக்கு அப்படின்னு சொன்னாங்க. ஒரே காமெடி. நான் இறங்கி இங்கேருந்து குதித்தா என்ன ஆகுறது என் பிள்ளைங்களுக்கும் என் வீட்டுக்காருக்குன்னு சொல்லி கமெண்ட் பண்ணிக்கிட்டு அப்படியே காமெடி பண்ணிட்டு வந்தோம். ஐயோ அப்படியா அப்படின்னு சொல்லி ஒரே சிரிப்பு தாங்கலைங்க. செம்ம ஜாலியாக இருந்ததுங்க ஃப்ரெண்ட்ஸ்.
நான் பாப்பா
இன்ஷா அல்லாஹ்.
இங்க பாரு, சீரியஸா சொல்றேன், இப்பெல்லாம் அனுப்ப மாட்டேன்.
ஏய் யாரி உதறி நிச்ச.
ஐயோ, ஓடுற கார்ல குதின்றால மாதிரி. ஏன் பிள்ளைங்களுக்கு என் வீட்டுக்காரங்க நான் வாழ
ஏய், இந்த இதுல புடிடி.
ஓடுற கார்ல விழுந்துருந்தா
அது பேசுறதெல்லாம் புடிடி அதுல.
அல்ல அல்ல.
வீட்டுக்காரர் பின்னாடி வரோன்னு தான் சொல்றேன், ஏறுங்க நிக்கிறேன்.
கட்டிட்டு இருக்காங்கல்ல,
அவ்வளவுதான், ஒரு எலும்பு கூட இருக்காது குழந்தை விழுந்தா.
கட்டிட்டு இருக்காங்க.
ஏன்டா பயந்து பயந்து டோர் எங்க ஓப்பன் ஆனமே.
மூஞ்சி கட்டின போட்ட பொருள் வச்சுல.
இங்கே இறங்குன்றேன், இறங்குனா என்ன? Boat house, boat house, boat house.
ஆஹா,
ஏங்க முன்னாடியே வர மாதிரி இருந்தா ஒரு வார்த்தை சொல்லிடு. கப்பல் ஒண்ணு புக் பண்ணிடுறேன், போயிட்டு வந்துடலாம் எல்லாரும்.
அடுத்த தடவை வரேன்டா, நான் சொல்லிட்டேன். வரோன்றது தானம்மா. அவ்வளோ இது அவனுக்கு அவ்வளோ
ஏய் திடீர்னு ஃபோன் பண்றா, நூரி நான் வரேன்னு.
அவ்வளோ திமிரு ஏறி போச்சு, வீடியோ கால் பண்ணுன்றா.
என் வீட்டுக்காரர் ஏ ப்ளூ பீச்சுக்கு போலாமா, அங்க நல்லா இருக்கும், போன வாரம் போனோமே நாங்க.
ஆ காட்டு.
ஒரு வழியாக பீச்சுக்கு வந்து இறங்கிட்டோம். இறங்குனதும் ஒரே கமெண்ட் பண்ணிகிட்டு இருந்தேன். சிக்கன் வந்து நான் எல்லாம் ஃப்ரை பண்ணுறதுக்காக மசாலா ரெடி பண்ணி வச்சுருந்தேன். கரெக்டாக அவங்க அந்த டைமில் ரீச் ஆனோடனே சொல்லிட்டு இருந்தேன், நீங்கள் நைட்டு சாப்பிட்டுட்டு தான் போகணுன்ட்டு. அதுக்குள்ளே பீச்சுக்கு கிளம்பி வந்துட்டு அப்படியே ஊருக்கு போகிற பிளானில் வந்தாங்க. ஸோ அதை கமெண்ட் பண்ணிக்கிட்டு அப்படியே இருந்தோம்.
போக மாட்டீங்கன்னு தெரிஞ்சுருந்தா நான் கோழியை வீட்டில் வச்சுட்டு வந்தேன். போறீங்கன்னு தெரிஞ்சிருந்தா கோழியை தூக்கி வந்துட்டு இருப்பேன். நான் இங்கேயே சுட்டு சாப்பிட்ருக்கலாம் பீச்சில் உட்காந்து.
ஏய், அங்க பாரு விதி.
இருக்கா?
என்ன வேணும் வேற?
அம்மா வேணும்.
மாங்காவா வாங்கி தரேன். ஹலீம் பயந்து நோஸ் பேஸே கட்டிக்கிட்டா.
உழுந்துட்டாங்க கண்ணு பண்ணா கண்ணு தெரியல.
எப்படி
சப்புன்னு உள்ள அல.
பைதன் பைதன் எங்க நிக்கிறாரு பாரு.
யார் விழுந்தா?
ஆண்டி உண்டா?
ஐயோ,
இந்தாங்க அப்பா, இது புடிங்களேன்.
ப்ளூ பீச் கூட்டத்தை பாரு.
அதான் ஆண்டி ப்ளூ பீச்சு, அங்கே கூட்டம் பாரு ஆண்டி.
போ.
நார்மல்.
குளிக்க கூட ட்ரெஸ் எடுத்துட்டு வரலாம். ஏங்க ஏங்க.
அப்பா, நாங்க சுத்திக்கு
செருப்பு கழட்டி போட்டு போங்க போங்க.
அதுக்கப்புறம் பீச்சில் நின்று ஒரே ஜாலியாக என்டர்டெயின்மெண்ட்டாக செம்மையாக குளிக்க செஞ்சாங்க பிள்ளைங்களும். அலை சரியான பெரு பெருசாக வந்துட்டு இருந்தது. பின்னாடி நின்று எங்கள் வீட்டுக்காரர் வீடியோ ஷூட் பண்ணிகிட்டே இருந்தாங்க. ஸோ யாருமே அதை கவனிக்கல. எல்லோரும் குளிக்கிறதுலேயும் பீச்சில் நனையிறதுலேயும் சந்தோஷமாக அதில் என்ஜாய் பண்ணுறதுல தான் இருந்தாங்க. ஸோ நான் என் பிள்ளைய பிடிக்கிறதும் என் தங்கச்சி என் தங்கச்சி பிள்ளைங்களை பிடிக்கிறதும் மாறி மாறி இப்படியே பார்த்துக்கிட்டு இருந்தோம். திடீர்னு ஒரு பெரிய அலை வந்து எங்கள் வீட்டுக்காருக்கு ஹை சொல்கிறாங்க பாருங்கள். திடீர்னு ஒரு பெரிய அலை வந்து அப்படியே கமத்தி விட்டுட்டு எல்லாரும் உளுந்து வாரி பெல்ட்டி அடித்தாங்க பாருங்கள். அதை நீங்கள் ஷார்ட்ஸ் வீடியோலேயும் நான் போட்டிருக்கேன், பார்க்காதவங்க அதுலேயும் போய் பாருங்கள். சென்டிமெண்ட் சாங் வச்சு இதுலேயும் பாருங்கள். நாங்கள் வந்து எங்கள் தாய் ஸ்தானத்தில் இருந்து குழந்தைங்கள கவனித்தோம். ஆனால் இந்த இடத்துல பாருங்கள், குழந்த வந்து ஒரு தாயை பார்த்து அவ்வளோ ஒரு துடிச்சு போய் அம்மாவை காப்பாற்றுற சென்டிமெண்ட்டு தான் இது. செம்ம சீனுங்க. இதெல்லாம் நேச்சுரலாக எடுக்கணும்னு நினச்சாலும் கிடைக்காது. அவ்வளோ ஒரு சூப்பரான சீன் கிடச்சிருக்கு. பாவம் சந்தோஷமாக வந்து அப்படியே பீச்சில் முழுக்க குனிஞ்சு பெல்ட்டி அடித்து ஏந்திச்சாங்க. ஆனால் ஒரு சைடு எப்படி சொல்கிறது, பயமாக இருந்தாலுமே அதை ஃபீலிங்காக ஒரு காமெடியாக இருந்தாலுமே அந்த இடத்துல ஒரு அன்பை உணர முடிஞ்சுது. அதாவது என் தங்கச்சி அவள் அம்மா மேலே எவ்வளோ பாசம் வச்சுருக்கான்றதை அந்த இடத்துல பார்க்க முடிஞ்சுது. பாருங்கள் நீங்களே அந்த சீனை.
பார்த்தீங்களா ஃப்ரெண்ட்ஸ், விழுந்திருந்தேன். மறுபடியும் மறுபடியும் அலை வந்து அடிக்கும்போது பிள்ளையே இழுத்துட்டு போக பார்த்துச்சு. நான் நின்று பிள்ளைய பிடிச்சிட்டேன். எனக்கு ஒரு பக்கம், என் அக்காவுக்கு ஒரு பக்கம், என் தங்கச்சிக்கு ஒரு பக்கம் சிரிப்பு தாங்கலை. அவங்க வீட்டுக்காருக்கும் சிரிப்பு தாங்கலை. என்ன செய்யறது, நம்ம நம்ம பிள்ளைங்களை பாதுகாக்கிறது பார்த்துக்கிட்டு இருந்தோமே தவிர அவங்கள கேர் பண்ணவே விட்டுட்டோம். எனக்கே மனசு கஷ்டமாக இருந்தது. இந்த வீடியோ எடுத்து பார்த்தப்புறம் தான் தெரிஞ்சுது அவங்களுக்கு காலில் வேற அடிபட்டு பிளேட் வச்சுருக்காங்க. அதனால தான் சடனாக எழுந்திருக்க முடியல. எனக்கே ஒரே சேடு. வீட்டில் வந்து சிரிப்பும் வருது, மறுபடியும் ஃபீலிங்காகவும் இருக்குது. என்ன செய்யறது, முடிஞ்சதை பற்றி நினச்சி ஃபீல் பண்ணுறதுல ஒரு யூஸும் கிடையாது. ஸோ அதை நினச்சி நினச்சி இது பண்ணிகிட்டு இருந்தோம். அப்புறம் என் பொண்ணு தான் பாவம் போல் துடிச்சு அவங்கள தூக்கி விட்டா. நானும் ஒரு சைடு கை பிடிச்சி அப்புறம் தூக்கணும். நேற்று என்னன்னு தெரில, ரொம்ப பெரிய அலையாக வந்து எல்லாரையும் கமத்தி விட்டுட்டு, அதுவும் அவங்களுக்கு பீச்சில் நின்று வேறு பழக்கம் இல்லையா, எப்போயாவது ஒன்ஸ் தானே வராங்க, அதனால் அது தெரியலை. நம்ம பிள்ளைங்களுக்கெல்லாம் குளித்து எக்ஸ்பீரியன்ஸுன்னொன்னே அதுங்க தைரியமாக இருக்காங்க. இருந்தாலும் கேர்ஃபுல்லாக ஹேண்டில் பண்ணுவேன்னு பார்த்துட்டு இருந்தோம். ஒரே சிரிப்பு. அவள் பொண்ணு மட்டும்தான் சண்டை போட்டா, எங்கள் ஆன்ட்டியோட பொண்ணு, அம்மாவை விட்டுட்டிங்களேன்னு. அவள் தான் போய் பாவம் காப்பாற்றினா. அவளும் பாருங்கள் பெல்ட்டி அடித்ததில் உடம்பு ஃபுல்லாக மணல். செம்ம என்ஜாய், செம்ம ஹாப்பி. அவ்வளோ சொல்ல முடியாதுங்க இந்த அன்புக்கும் இந்த சந்தோஷத்துக்கும் அளவு. அவ்வளோ ஒரு நல்லா இருந்தது. என் வீட்டுக்காரர் சைடு விழுந்து விழுந்து சிரிச்சிட்டு இருந்தாப்புல பின்னாடி நின்று. இன்னொரு அம்மா மட்டும் இங்கே இறங்கலை பீச்சில், அவங்களுக்கு தண்ணி கொஞ்சம் பயன்றனால. ஸோ நாங்களாம் தைரியமாக நின்று நாங்களும் சாதிச்சு காமிச்சிட்டோன்ற மாதிரி ஒரு தைரியத்தையும் காமிச்சாங்க. வந்தாலும் மீசையில் மண் ஏதாவது சொல்லுவாங்களே, கீழே விழுந்தாலும் மீசையில் மண் ஒட்டலைன்னு, அந்த மாதிரி மண் ஒட்டியும் ஒட்டாத மாதிரி எழுந்திரிச்சு வந்துட்டாங்க. அப்புறம் வெளியே வந்துட்டோம். கிளம்பி அப்படியே பிள்ளைங்க ஆசைப்பட்டதுலலாம் கொஞ்சம் உட்கார வைக்கலான்னு சொல்லிட்டு மேலே அலையிலேருந்து கடந்து மேலே வந்துட்டோம். வாங்க இதுலலாம் உட்காந்து சந்தோஷப்படுத்துகிறோம் பிள்ளைங்களன்னு பார்ப்போம்.
கொலுசுல மாட்டிருக்கு.
இந்த கோல்ஸில் பாப்பா, இடது காலில்.
அக்கா குட்டி வச்சிருக்கு பாம்பு. பாம்பு குட்டி வச்சிருக்கு இந்த பாம்பு. பாம்பு
அங்க அங்க காமி, படியமி மேல காமி, படியமி மேல காமி.
எடுத்து விடுங்க பாம்பு.
ஏ படியமி மேல போடு, புர்கா மூஞ்சி பூனிட்டு இருக்கு.
देखेंगे बल को वंदे को उठा लगा मच्छी पकड़ लगाई है।
ஐயோ இல்ல அங்க வா ஆண்டி, போய் பாப்போம்.
हाँ।
ஆ,
பாம்பா?
பாம்பு மாதிரி இது மீன் தான்.
மீன் இல்ல, பாம்பு.
பாம்பு பாம்பு.
பாம்பா இது?
ஆமா.
கடல் பாம்பு.
கடல் பாம்பு.
நாய் சைனுமா தால் நிச்சே வா போலாம், கவுச்சி வாட அடிக்க வா. பயப்பட மாட்டேன்ற அளவுக்கு இதெல்லாம் கையில பிடிக்கூடாது செல்லம். கவுச்சி வாட அளவுக்கு எதுவுமே தின்னு விட மாட்டாங்க.
வாங்கலாமா?
அலிங்க அங்க பாரு, பாம்பு குத்தின்னு வராரு.
பாம்பு பிடிச்சி தரான் பாம்பு.
அது கம்முன்னு இருந்தா அவர் மேல அங்க விட்டுருக்கவா?
எடுத்துட்டு போய்.
வீடியோ பாருங்க.
दीदी ये देखो, दीदी दीदी ये देखो दीदी। बाय बाय.
அம்மாக்கு வாய் சொல்லிட்டு நீ வர மாட்டேன்.
மா மா ஆறு.
கலிமா இங்கே பாரு, போட்ல உட்காந்துட்டாங்க பாரு.
எவ்வளவு நேரமாப்பா இங்க வந்துகிட்டு இருக்கா?
இப்போதான் ஆரம்பிக்கிறாங்க.
எவ்வளவு நேரம் இதாகும் ஓடும்.
3 நிமிஷம் ஆகுது.
ஐயோ
ஏய், நான் கூப்பிட்டு எழுப்பி எடுத்தவன் கேளு அம்மாவை. அங்கேயே உட்காந்து வீடியோ எடுத்துட்டு இருந்தேன்.
தெரியலையா?
ஜாலியா தான் இருக்கு. ஜாலியா இருக்கும். ஆனா
ஆமா,
பத்திரம் பின்னாடி
பொம்மை கீழே இருக்கு. பயமா இருக்கா?
அப்புறம் இந்த தொட்டிலில் உட்காரணுன்னு ஆசைப்பட்டாங்க. 4 பேர் போய் ஏறினாங்க. என் பிள்ளைங்களும் அதாவது என் சித்தி பொண்ணு எல்லோரும் ஏறினாங்க. ஏறி உட்காந்துட்டு ராட்டினத்தில் ஒரே பயந்து பாப்பா அழுது பிதுங்கி வந்துட்டா. ஏறின உடனே ஜாலியாக இருக்குமா, ஜாலியாக இருக்குது, அம்மாவை விட்டுட்டு வந்துட்டோமேப்பா அப்படின்னு சொன்னால். பயம் வந்தோடனே அம்மாவை தேட ஆரம்பித்தாச்சு. அப்புறம் கொஞ்ச நேரத்தில் அப்பா எனக்கு பயமாக இருக்குன்ட்டு அவங்க அப்பாவை கட்டி பிடிச்சிட்டு ஒரே அழுகை. எனக்கு இதில் போகவே பயங்க, உண்மையாக எனக்கு இதெல்லாம் தைரியம் இல்லை.
எப்படி கை கட்டி உட்காந்துக்குது?
ரியா இங்க பாரு, இங்க பாரு, இங்க பாரு, இங்க பாரு.
ஹாய் சார், சிரி நல்லா ஜாலியா சிரி. ஹாய் சார், ஹாய் ஹாய் சார், நம்ம ஹாய் சார்,
ஆ பாய்.
அப்படியே
கூப்பிடு.
அலீப் கேக்கல டிராஃபிக்.
அதான் திரும்பியாச்சு.
கார்ல தான் போறோமா?
பாய் சொல்லு.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அவ்வளோதான். அவங்களும் கிளம்பிட்டாங்க, நம்மளும் கிளம்பிட்டோம். பீச்சுக்கு ஒரு பாய் பாய் சொல்லியாச்சு. அவங்களும் சந்தோஷத்தோடு வீடு திரும்புகிறாங்க, நாங்களும் அதே சந்தோஷத்தோட வீடியோவும் முடிவடைகிறது. ஸோ இதே சந்தோஷம் மறுபடியும் எல்லாருக்கும் கிடைக்கணும்னு சொல்லிட்டு காட் கிட்ட ப்ரேயர் பண்ணிக்கிறேன். நம்மளும் நல்லா இருக்கணும், நம்மளை சுற்றி இருக்கிறவங்களும் நல்லா இருக்கணும் ஃப்ரெண்ட்ஸ். அவ்வளோதான் என்னுடைய ஹாப்பினஸும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பார்த்து பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் Risha Riya சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காமல் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். மறுபடியும் நாளை ஒரு புதியதொரு வீடியோவில் சந்திப்போம். பாய்.